சங்கீதம் இசைக்கும் இசை படிக்கட்டுகள். இந்த படிக்கட்டுக்கு மேல இருந்து நம்ம ஒரு குழாங்கலை உருட்டி விட்டாக்கா அது சரிகம ப அப்படின்னு சொல்லிட்டு ஏழு சுரங்களோட இசையை ஒலிச்சுக்கிட்டே கீழே இறங்குமாம். இப்படிப்பட்ட ஒரு அதிசயமான படிக்கட்டை எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு சோழர்கள் உருவாக்கியிருக்காங்க. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தை அடுத்துள்ள தாராசுரம் ஐராவதீஸ்வரர் சிவன் கோயில தான். இந்த சிவன் கோயிலை எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டுல இரண்டாம் ராசராச சோழன் தான் கட்டியிருக்காரு. இந்த கோயில் ஒரு சிற்பக்கலையோட பொக்கிஷம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கோயிலுக்கு நம்ம உள்ளார போகும்போதே வெளியே பார்த்தீங்கன்னா நந்தி தேவருக்கு ஒரு மண்டபம் இருக்கும். அந்த மண்டபத்துக்கு பக்கத்திலேயே கம்பி வேலிகளுக்குள்ளார ஒரு படிக்கட்டு இருக்கும். இந்த படிக்கட்டை தான் இசை படிக்கட்டு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சரியான கல்லை தேர்ந்தெடுத்து இந்த படிக்கட்டுக்கு மேல இருந்து உருட்டி விட்டாக்கா அந்த படிக்கட்டு சரிகம பா அப்படின்ற வெவ்வேறு விதமான ஓசையை எழுப்பிக்கிட்டே கீழே இறங்குமா. இதை சோதிக்கிறதுக்காகவே இந்த படிக்கட்டு மேல கல்லை போட்டு போட்டு இந்த படிக்கட்டை வீணாக்கிட்டாங்க. அதனால இந்திய தொல்லியல் துறை இந்த படிக்கட்டை சுத்தி கம்பி வேலி போட்டு இப்ப இதை பாதுகாக்கிறாங்க. உண்மையிலேயேங்க நம்ம தமிழர்கள் கல்லிலேயே கலைவண்ணம் கண்டவர்கள் தாங்க. நீங்க அடுத்த முறை தாராசுரம் போகும்போது மறக்காம இந்த இசை படிக்கட்டை பாருங்க. ஆனா எந்த விதமான கல்லை மட்டும் தூக்கி போடாதீங்க.